இருப்பா, ஊட்டட்ட இருப்பா.
இப்போ என்னால சாப்பிட முடியல.
ஆ.
அதனால இவ வீட்டுல.
எனக்கு வேணாப்பா, போயிட்டு வேணாப்பா.
ஏன்டா சிரிச்சுன்னுக்கிற? நீ சிரிக்கிறதுல என்ன செல்லு செல்லு வேற ஆடுதுடா, நான் சிரிக்கிறது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து என்னடா அப்பா மாமா கட்டிலில் உட்காந்துருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? அப்பா மாமா கூட ஏன் கட்டிலில் அப்பா உட்காந்துன்னு இருக்காங்க? இன்னைக்கு வந்து அப்பாவுக்கும் மாமாவுக்கும் ஈட்டிங் சேலஞ்ச் தாங்க.
நான் தான் ஜெயிக்க போகிறேன்.
அது சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் யார் ஜெயிக்கிறாங்க.
சரி பார்க்கலாம். போன வாட்டியே வந்து அம்மாவுக்கும் எனக்கும் போட்டி வச்சேன். அம்மா வந்து எனக்கு வந்து அதிகமாக போட்டா, அம்மாவுக்கு வந்து கம்மியாக போட்டா. நீங்களே நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தீங்க. இந்த வாட்டி கரெக்டாக போடணும், நீங்களே பாருங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாட்டி வந்து எல்லாருக்கும் யூக்கெல்லாம் போடுறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து என்ன பிரியாணின்னு நீங்களே பாருங்கள். நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்களே பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். பந்தயம் பாருங்கள், 2000 ரூபாய் பந்தயங்க.
நான் தான் ஜெயிக்க போகிறேன்.
யார் ரெண்டு பேரும் 1000 ரூபாய் 1000 ரூபாய் வச்சிருக்காங்க.
குத்துருப்படி
யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
இப்படி வைமா, நான் தான் ஜெயிக்க போகிறேன்.
சரிப்பா, பார்க்கலாம் இருங்க. எறா பிரியாணி தாங்க இன்னைக்கு நம்ம வீட்டில். இன்னைக்கு இந்த பிரியாணி வச்சு தான் நம்ம வந்து ஈட்டிங் சேலஞ்ச் பண்ண போகிறோம்.
அளவு கரெக்டாக போடு.
கரெக்டாக போடு.
சரிப்பா, நான் கரெக்டாக தான் போகிறேன்.
அது நான் சொல்லணும்.
நான் தான் ஜெயிக்க போகிறேன்.
போன வாட்டி நிறைய போட்டாவா?
அது நீங்களே சொல்லிட்டா.
பாரா, சும்மா ஒரே ஜெயிக்க போறேன்னு. அமுக்காத, அப்படியே போடணும்.
அமுக்கல அமுக்கல.
சூடாகுதா?
ஆமாம், ஓகேவா?
ஓகே, போதும் போதும் போதும்.
Okay okay okay.
போதுமா?
ஓகே. ஓகே, இது யாருக்கு?
இது வந்து அப்பாவுக்கு.
பார்த்து பார்த்து பார்த்து. ஏய், ஸ்டைலெல்லாம் பண்ணுறாப்பா.
மக்களே பார்த்துங்கோ.
ஏய் பாருங்க, கரெக்டாக போடணும். எத்தனை கரண்டி? இது பாரு, எப்படி எடுக்கிறா பாருங்க, நீங்களே பாருங்க.
ஏய், இது பார், கரெக்டாக தான் இருக்குது.
அமுக்க கூடாது.
அமுக்கல அமுக்கல, சூடாக இருக்கு.
பார்த்து பார்த்து பார்த்து. நான் என்னவோ பண்ணுறாங்க. ஐயோ பாருங்க, நீங்களே ஈக்குவலாக இருக்கு.
ம்.
ஏய், நிறைய மா, அப்போ கூட நிறையா தான் இருக்குது.
ரெண்டும் ஒன்றா வை. நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது லலிதா.
இல்லை இல்லை இல்லை, தட்டு சின்னது.
இல்லை எனக்கு பாருங்க,
சரி மாற்றிக்கோ. பயந்துருந்தா மாற்றிக்கோ.
கரெக்ட்.
பயந்துருந்தா மாட்டிக்க வேணாம், அதெல்லாம் ஒன்றும் தேவை கொடுமா.
பயந்து.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடு ஒரு தட்டு, இந்த சைடு ஒரு தட்டு எறா பிரியாணி. இந்த சைடு 1000 ரூபாய், இந்த சைடு 1000 ரூபாய், அந்த சைடு ஒரு பீடா, இந்த சைடு ஒரு பீடா. யாருக்கு இது மொத்தமாக போக போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. 1000 ரூபாய் அந்த சைடு 1000 ரூபாய், இந்த சைடு 1000 ரூபாய், மொத்தம் 2000 ரூபாய்.
ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோவை.
கொதிக்க கொதிக்க எறா பிரியாணி. ஸ்கிப் பண்ணாத பாருங்க யாரு ஜெயிக்கிறாங்கன்ட்டு.
நான் தான் ஜெயிப்பேன்.
அப்பாவும் மகனும். லலிதா, நான் லலிதா, நீ இப்படி பண்ற?
நான் போட்டேன், அது வந்துச்சுன்னா.
சரி மாற்றிக்கோ. பயந்துருந்தா மாற்றிக்கோ.
சரி, அவர் தான் சொல்றாரு ஆப்ஷன் கொடு.
அவர் சீன்லாம் போட்டுனுக்கிறாரு அவரு.
அவர் ஆப்ஷன் மக்களே, அவர் ஆப்ஷன் கொடுக்குறாரு.
சரி
கொடுக்கலன்னா பரவாயில்ல, இல்லைன்னா மாத்திங்கன்னு அவர்
ஆ
சரி, ஓகே, சொல்லு சொல்லு, ஸ்டார்ட் பண்ணு.
ஆப்ஷன் கொடுக்குறாரு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நீங்களே பாருங்க, ஸ்கிப் பண்ணாத பாருங்க. அப்பாவா மாமாவா, அப்பாவா மாமாவா, மாமாவா அப்பாவா. சரி, 1 2 3.
நீ ஏன் பொறுமையாக கூட சாப்பிட்டாங்க.
இவ்வளோ சோறு நான் இன்னைக்கு தான்
அங்க 2 வாய் போயிடுச்சு, மூணாவது வாய் போகும்.
இவ்வளோ சோறு நான் இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு
ஏய் சாப்பிட்றா வெங்காயம், அப்புறமா நான் பேசினுக்கிறேன்.
தேங்காய் மாட்டேன் சாப்பிடு.
நிறையாகுதுமா.
டேய் சாப்பிட்றா, ஒரு 4-5 வாய் போயிடுச்சு.
இன்னும் ஒரு வாய் கூட போல மாங்காய் மாட்டே. அங்க வேற அப்பா 5 வாய் சாப்பிட்டாரு.
எடு.
நீ சாப்பிடு, ரிலாக்ஸா சாப்பிடு.
டைம் பார்த்துக்கலத்தா.
அது டைம் போயிருந்தா இருக்கும், இங்கேயும் போயிருந்தா இருக்கும். 1000 ரூபாய் இங்கேயா இல்லை இங்கேயா? சீக்கிரம் சீக்கிரம் சாப்பிடாங்க.
நீ அப்படி போய் உக்காரு.
ஏன்?
எனக்கு போன வாட்டி கூட இங்கே தான் உட்காந்த, வாஸ்து சரி இருக்காது எனக்கு.
சரி நீ சாப்பிடு. அங்கே பேர் அப்பா காலி பண்றாரு, சீக்கிரம். எனக்கு வேற மூக்க தொலைக்குது எறா பிரியாணி சாப்பிட்றதுக்கு. பக்கத்துல கிண்ணம் இருக்கு, எடுத்து சாப்பிடுவேன். இருந்தாலும் போட்டி போயின்னு இருக்குதுல்ல, அதனால கொஞ்சம் யார் ஜெயிக்கிறாங்கன்ட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஈக்குவலாக இது பண்ணணும்ல, எனர்ஜி கொடுக்கணும்ல. சீக்கிரம் சீக்கிரம் தலையை நிமிந்து பார்க்கணும். தலைக்கே குஞ்சிக்கினே சாப்பிட்டு இருக்கக்கூடாது. நிமிந்து பார்த்து சாப்பிடணும். சீக்கிரம் சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடு.
நான் 1000 ரூபாய் வச்சேன்.
அதான் தலையை நிமிந்து நிமிந்து பார்த்துட்டு அங்கே பேசி. சூடு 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 சூடு.
ஃபேன் போடு, ஃபேன் போடுங்க.
ஃபேன்லாம் போட முடியாது இப்போதைக்கு. சுட சுட ஆவி பறக்க எறா பிரியாணி சாப்பிடணும். சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். 1000 ரூபாவா, 500 ரூபா, 2000 ரூபாவா?
பத்திதே.
பத்திக்குது தான் பத்திக்குது, கைக்கும் பத்திக்குது, வாய்க்கும் பத்திக்குது. அப்போ கூட விட்றீங்களா? ரெண்டு பேரும் வெளுத்து கட்டின்னு தானே இருக்கிறீங்க, விட்டுடணும் வானான்ட்டு.
அப்படியே அப்படியே மீங்குறியா நீ?
ஆமா,
ஆமாம்மா,
மென்று சாப்பிடு, கேப் விடாதே சாப்பிடுங்கிற.
கொஞ்ச நேரம் கேப் விடுங்க. கொஞ்ச நேரம் ட்ராப் பண்ணுங்க, ரெண்டு பேரும் ரிலாக்ஸ் ஆகும். ரிலாக்ஸ் ஆகிட்டு சாப்பிடுங்க. நீ ஆமா மீங்குறாங்க.
மீங்கிறீங்களா என்ன? மென்று சாப்பிடு.
இவர் ஒருத்தர் யாரெல்லாம் ஒதுக்கி வைக்கிறாரு மீங்கிறதுக்கு சாப்பாடு. சீக்கிரம் சாப்பிடு, அப்படியே இருக்குது. அங்க ஆயிடுச்சு அப்பா தட்டுல.
அவர் சாப்பிட மாட்டாருப்பா அப்பா.
யார் சாப்பிட மாட்டாரு? அவரு சாப்பிட்டுதாங்கிறாரு. வெங்காயம் கூட எடுத்துக்கல அவரு. நீனா வெங்காயத்தை காலி பண்ணிட்ட. சீக்கிரம் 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 சீக்கிரம்.
கராக்கு முறாக்குன்றாங்களாடி.
இவர் தான் கரக்கு முறக்கு இருந்துக்கிறாரு. வெங்காயத்தை இழுத்து வாங்குறாரு. சூடு சூடு சூடு, கொதிக்க கொதிக்க எனக்கு வேற வா கம கமனுக்குது.
ஏ அப்பா சாப்பிட்டுட்டாரா?
1000 ரூபாய்.
நீ அப்படியே வச்சுக்கிறியாடா நைனா?
இல்லை, எங்கள் மாமா தான் ஜெயிப்பார், எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீ ஒரு ரெண்டு வாய் இப்படி ஊட்டிட்டு எனக்கு நான் கட் பண்ண சொல்லுவேன்.
சீக்கிரம் சாப்பிடு.
அவரு நாலு வாய் நாலு வாய் எடுத்து வச்சா கமல் ஒரு வாய் எடுத்து வைக்கிறான்.
சரி, சீக்கிரம் சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடு.
நான் பார்த்துட்டே தான் இருப்பேன்.
அப்பா மெல்ல மாட்டேன்றாரு, சும்மா அச்சுக்கு அச்சுக்குன்றாரு, மீங்கிறாரு.
மக்களே டிவியில் பார்த்துங்க.
ஏய், சாப்பிடு, 1000 ரூபாய் போகுது.
நான் சொன்னேன் வானாடா நீ ஜெயிக்க மாட்டடா கம்யூனிட்டி வானாடான்னு நான்.
சரி, சாப்பிடு சாப்பிடு. நான் கையை இப்படி, கையை இப்படி சாப்பிடு.
நைனா வானாடா,
சீக்கிரம் சாப்பிடு. மா, நீ கம்முன்னு இருமா குழந்தை. நீ சாப்பிடு சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடு.
நீ ஊட்டிறியா பாரு,
வேணாம், வேணாம், அவரே சாப்பிடுவாரு.
குழந்தையால முடியலடி.
நீ
மக்களே பார்த்துக்கோ.
என்ன பண்றா? அவ சாப்பிடலையே,
சாப்பாடு எடுத்துக்கிறா.
எங்க எடுத்துக்கின்னு?
சீக்கிரம் சீக்கிரம்.
எனக்கு சிரிப்பு காட்டாத போய்.
அங்க காலி ஆயிடுச்சு. மற்றதெல்லாம் சாப்பிட்றதுக்கு அழியுது, மிச்சரு, கலக்கா பருப்பு அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு அழியுது. இது சாப்பிட சாப்பாட நல்லா ஸ்ட்ரென்த்து தானே. 1000 ரூபாய் ஜெயிச்சா நீ இது பொங்கலுக்கு ஏற்கனவே 1000 ரூபாய் துணி எடுக்க கொடுப்பாங்க அப்பா. இருந்தாலும் எக்ஸ்ட்ரா ஒரு 1000 ரூபாய் வருது இல்லை போட்டியில.
நான் ஜெயிக்கிறேன், பரவாயில்ல.
எங்க ஜெயிக்கிறாங்க? ஆயே போயிடுச்சு, இங்க அப்படியே இருக்குது. அங்க ஃபுல்லாவே தீர்ந்து போயிடுச்சு சாப்பாடு. காலி ஆயிட்டோம். நீ ஜெயிக்கிறேன் தோக்குறேன் நின்னுக்கிற. நான் எடுத்து கூட்டுறேன். இந்த கப்பு கப்புன்னு சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடு.
ஆமாம்மா
ம், ஓட்டு.
மக்களே, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாதுப்பா.
இல்லை இல்லை, ஓட்டுறா. என்ன, நான் என்ன சாப்பிட முடியல?
ஆஹா, போட்டின்னு போட்டின்னு வந்துட்டு பிறகு அதெல்லாம் கிடையாது.
இரு இரு, என்ன
ஏய் ஊட்டட்டா
ஆ
என்னால
இருப்பா, ஊட்டட்டா இருப்பா.
இப்போ என்னால சாப்பிட முடியல.
ஆ
எனக்கு வேணாப்பா, போட்டி வேணாப்பா. போட்டிதா.
சாப்பிடு, இப்படியாச்சு.
ஏன்டா சிரிச்சுன்னுக்குற? நீ சிரிக்கிறதுல என்ன செல்லு செல்லு வேற ஆடுதுடா, நான் சிரிக்கிறது.
சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடு
டேய் பொறுக்க. ஐயோ
சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடு.
கொதிக்குது.
ஏய் அவ்வளோ வாடி ஊட்டுவாங்க அரு கட்டவல குழந்தைக்கு பாரு.
கொதிக்குதா?
இல்லைப்பா, போட்டிதா,
ஏய் பொறுக்கேறும்.
போட்டியில் தான்.
சீக்கிரம் சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடு.
இது ரொம்ப ராஜாங்கம், போட்டியில் தான்.
எங்க மாமா தான் ஜெயிச்சாரு. இங்க பாருங்க, காலி சாப்பாடு.
ஆப்பா நான் பார்த்தேன்.
எங்க மாமா தான் ஜெயிச்சாருங்க.
பையன் நியாயமா சொல்லு பையன். நீ அது தெரியும்ல அதில்.
என்ன தெரியும் தெரியலையே. அவர் தான் சார் ஏதோ ரெண்டு வாய் நான் ஊட்டி விட்டேன். பாவம் கை தூக்கி சாப்பிட முடியல, நான் ஊட்டி விட்டேன்.
அது தெரிஞ்சல மக்களே, அது தெரிஞ்சல பாரு, பார்த்துங்க.
என்ன தெரியுது தெரியலையே.
நான் விட்டு ஊத்துட்டு ஜெயிச்சிடுறேன்.
நான் தான் ஜெயிச்சேன்.
விட்டு ஊத்தாச்சு.
கஷ்டப்பட்டு சுட சுட எவ்வளோ சாப்பிட்றேன்.
சுட சுட எவ்வளோ சுட சுட பாவம் குழந்தை கைக்கும் வாய்க்கும் பத்திக்கின்னு அப்படியே இருக்கு பாருங்க சாப்பாடு. அதுல யார் ஜெயிச்சாங்க பாருங்க.
இங்க பாருங்க, யார் ஜெயிச்சாங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இங்க பாருங்க, ஒரே ஒரு வாய் தான் இருக்கும் இதுல.
அது கூட குத்துட்டு ஊட்டிடலாம். குடு குடு.
அராஜகம் அநியாயம் இது.
அவ்வளோதான் அவ்வளோதான், ஃபுல்லாவே ஆகி போயிடுச்சு பாருங்க.
மக்களே
ஃபுல்லாவே தீந்துருச்சு பாருங்க சாப்பாடு. இங்க பாருங்க மொத்தமா.
நீங்களே தீர்ப்பு சொல்லுங்க. அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். நான்
என்ன தீர்ப்பு இது? அவரால் முடியல, நான் ஊட்டி விட்டேன்.
மக்களே நீங்களே சொல்லுங்க, நான் தான் ஜெயிச்சிருப்பேன்.
பாருங்க.
அதெல்லாம் சும்மா கதை.
ஃபுல்லா அப்பா மாமா தாங்க ஜெயிச்சாரு. மாமா தான் சாப்பிட்டு ஜெயிச்சு காலி பண்ணாரு சாப்பாடை. யாரா பிரியாணி நல்லா இருந்துச்சாப்பா? பிரியாணி நான் தான் செஞ்சேன், சூப்பரா இருந்துச்சா?
மக்களே முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதானா? முடிஞ்சிச்சா? ஆ.
பீடாப்பா?
ஏமாத்தி ஜெயிச்ச பிறகு முடிஞ்சு போச்சு. ஏமாத்தி ஜெயிச்சது என்னது?
வா, கஷ்டப்பட்டு ஜெயிச்சேன் பாரு.
இல்லை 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 இல்லை.
எவ்வளோ கஷ்டப்பட்டோம் நானும் எங்க வீட்டுக்காரர் ஜெயிக்கிறதுக்கு. சொல்லுங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க இந்த வீடியோ நாங்க எப்படி ஜெயிச்சோம்.
எவ்வளோ கஷ்டப்பட்டோம் இந்த போட்டியில் ஜெயிக்கிறதுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பார்த்துருப்பீங்க நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஈட்டிங் சேலஞ்ச் இந்த
மறக்காம இந்த கஷ்டத்துக்காக நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு போட்டி வந்து உலகத்துல எங்கேயுமே நடந்திருக்குமா நடந்திருக்காதா தெரியல. அருமையான ஒரு போட்டி,
ஏமாத்தி ஜெயிக்கிறது.
அருமையான போட்டி. அதுவும் வந்து மனைவி கூட இருந்தா எப்பேற்பட்ட கேம் வந்தாலும் ஜெயிக்கலான்றதுல இதுதான் ஒரு உதாரணம்.
ஏமாத்தி ஜெயிக்கிறதுக்கு
இந்த பாருங்க, எப்பவுமே வந்துச்சு. அந்த நான் தான் கொடுப்பா பீரா.
பீடாப்பா தண்ணி குடிச்சிட்டு பீடா சாப்பிட்றியா இல்லை சாப்பிட்டுட்டே பீடா சாப்பிட்றியா?
ஓகே, எப்படியானா பண்ணிக்கலாம்.
இந்தா இந்தா நீ முடிச்சிட்டு எல்லாத்தையும்.
ஊற்றிக்கினா தண்ணி குடிக்கலாம், சாப்பிட்டு குடிக்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல இன்னும் நிறைய வீடியோ நம்ம சேனல்ல வரும்.
இந்தாப்பா நீ முடிச்சிட்டுப்பா.
மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க ஐயா.
இந்தாப்பா இந்தாப்பா நீ முடிச்சிட்டப்பா. பீடா கூட சாப்பிட்டப்பா.
அதெல்லாம் நான் சாப்பிட்டு பீடா கூட சாப்பிட்டுருக்கேன்.
பாரு, ஏமாத்தி ஜெயிக்கிறது எப்படி இருக்கும்?
இந்தாப்பா இந்த பாக்கட்டுப்பா. பாருங்க, பீடா கூட சாப்பிட்டு முடிச்சிட்டாருங்க. ஓகேவாப்பா? மறக்காம எங்களுக்கு இந்த மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு ஆதரவு கொடுங்க. எவ்வளோ ஒற்றுமையாக நாங்கள் ஜெயிச்சோம் பாருங்க.
ஆமா ஆமா, ரொம்ப ஒத்துவேன்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த அப்பாவும் மாமாவும் ஈட்டிங் சேலஞ்ச் பண்ணாங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம ஈட்டிங் சேலஞ்ச் பண்ணி. அதனால இந்த வாட்டி வந்து அப்பாவும் மாமாவும் ஈட்டிங் சேலஞ்ச் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உங்களுக்கும் இது பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, குட்டி கமெண்ட் போட்டுருங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். Okay, bye.
பாய்.
பாய், பெல் பட்டன் அழுத்துங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.